வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் பாருங்கள், நிறைய வீடுகள் ஆகிட்டுருக்கு. இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. இபி வசதி, தண்ணீர் வசதி பாருங்கள், இபி வசதி, தண்ணீர் வசதி, நிறைய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் வாட்டர் டேங்க் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. முப்பது அடி ரோட்டு மேலே சைட் இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், வாட்டர் டேப், இபி கனெக்ஷன், சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பஞ்சாயத்து அப்ரோடு, உடனே நீங்கள் வீடு கட்டலாம். அந்த மாதிரி ஒரு சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. லேஅவுட் வந்து தார் ரோட்டு மேலேயே இருக்குது. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. இந்த மண் ரோடு முப்பது அடிங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த கார் நிற்கிது பாருங்க, அது ஒரு ரோடுங்க. அது இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. ஒரு புறம் முப்பது அடி ரோடு, ஒரு புறம் இருபத்தஞ்சு அடி ரோடு. இதுதாங்க சைட்டு. கார் நிற்கிறதுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடியதாக சைட்டு. சத் சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வருங்க. அந்த வீடு கிழக்கு பார்த்து இருக்குது. சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், இந்த கல் தான். இந்த கல்லுலேருந்து கார் நிற்கிது பாருங்க, அதெல்லாம் ரோடுங்க. இந்த கல்லுக்கு இந்த பக்கம் சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சுக்கு நாற்பதுங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டரை சென்ட்டு தாங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையாக இருக்குங்க. சின்ன சைட்டு, ரெண்டரை சென்ட்டு, மிக மிக குறைஞ்ச விலை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களும் வாங்கி வைக்கலாம். வீடு கட்டுறையும் உடனே கட்டுறனாலும் வாங்கலாம், ஃப்யூச்சரில் கட்டுறனாலும் வாங்கி வைக்கலாம். அருமையான சைட்டு, நல்ல செம்மண் பூமி, வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பைபாஸ் ஃபோர் வே ட்ராக், அதில் நாலு கிலோமீட்டர் வரணும். நாலு கிலோமீட்டர் வந்து கட் ரோடு தார் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நாலரை கிலோமீட்டர் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate தொடர்பு கொள்ளுங்க. இந்த சைட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். ஒன்று எண்பது சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.